இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக கீ ஊற்றிக்கணும். எல்லாமே இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் ஒரு 6 சுண்டு ரைஸ் போட்டு செய்ய போகிறேன் 1 kg மட்டனுக்கு. ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி 10 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு கோல்டன் ப்ரௌனாக. இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி, 3 பச்சை மிளகா. எங்கள் வீட்டில் நாங்கள் ரொம்ப தக்காளி சேர்க்க மாட்டோம், ஏன்னா தக்காளி சாதமாக ஆகிடும். அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி. இதே வந்து ரைஸ் வந்து 6 சுண்டு எடுத்திருக்கனால 2 தக்காளி போட்டோம். இல்லை கம்மியான ரைஸ் எடுத்தால் ஒரே ஒரு தக்காளி தான் போடுவோம் நாங்கள். தயிர் ஊற்றணும். நெக்ஸ்ட்டு வாசனைக்காக கொத்தமல்லி, வாசனைக்காக புதினா சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டில் கொஞ்சம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், மட்டன் ஃபஸ்ட்டே வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மட்டன்லாம் எடுத்து பிரியாணியில் சேர்க்க போகிறோம்.
மட்டன் போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் கிண்டி வச்சுட்டு இப்போ மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெட் சில்லி பவுடர் நான் 2.5 ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறமா பார்த்துட்டு காரம் போட்டுக்கலாம். கலர் வந்து நல்லா தெரியறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணுறோம் வராங்க. வச்ச தண்ணியை கரெக்டாக அளந்துட்டு ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஒரு படிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ நான் 6 படி அரிசி எடுத்துருக்கேன். ஸோ இந்த டம்ளரால் 12 தண்ணி வைக்க போகிறேன். நம்ம பிரியாணிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு போட்டாச்சு, மட்டன் தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். வச்சு நல்லா லைட்டாக சூடாயிடுச்சு தண்ணி. இப்போ ரைஸை போட்டுக்கலாம் நம்ம.
பாருங்க, ரைஸும் தண்ணியும் சமநிலைக்கு வந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம் நம்ம. இப்போ பாருங்க, தம்மு போட்டாச்சு. தோசைக்கல்லை வச்சுட்டு இப்போ லெமன் புழிஞ்சுக்கலாம். நாங்கள் 6 சுண்டு ரைஸ் போட்டிருக்கனால 2 லெமன் ஃபுல்லாக புளியறேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில், இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தம் போட்டுடலாம். இப்பயே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. தம் போட்டுட்டா இன்னும் நல்லா ஆகிடும்.